இங்கே ஜெயங்கொண்டம் கோடங்குடி சைட்டில் லிண்டல் கான்கிரீட் முடிஞ்சு brick work ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாம் இந்த பிரிக் ஒர்க்கில் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கல்லை வந்து நல்லா நனைச்சிக்கோங்க. பேருக்குன்னு தண்ணி பிடிக்கக்கூடாது. அந்த கல்லை எடுக்கும்போது தண்ணி சொட்டுற அளவுக்கு நனைச்சிக்கணும். செங்கலோட கேரக்டர் வந்து ட்ரை ஆகும். அதனால கல் காய காய நனைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை கல்லை நனைக்கல அப்படின்னா brick work பண்ணும்போது கலவையில் உள்ள ஈரத்தை உறிஞ்சிரும். இதனால கலவையோட ஸ்ட்ரென்த் அவ்வளோவா இருக்காது. அப்புறம் கட்டு வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய கலவை இருக்குது பாருங்க, அது வந்து ஒன் is to six ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒன்றுங்கிறது சிமெண்ட், ஆறுங்கிறது மணல். இப்போலாம் நாம் எம் சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். அதனால ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா மணல் யூஸ் பண்ணால் கூட கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும், ஆனால் இந்த எம் சாண்டில் தெரியாது. ஒரு மூணு தடவை மிக்சிங் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. குத்தானம் குச்சி போட்டு தான் செங்கல் வரி கட்டணும். அதனால கலவை கணத்தை ஈவனாக மெயின்டைன் பண்ண முடியும். கலவை கணத்தை மேக்ஸிமம் முக்கால் இன்ச்சுக்கு அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. அப்படி கலவை கணம் அதிகமாக போச்சுனாலும் கிராக் வரும். மேல் வரி எப்போதுமே குத்துக்கல்லில் தான் முடிக்கணும். பெரும்பாலும் எல்லா சைட்லையுமே நூல் கட்டி தான் செய்வாங்க. அப்படி நூல் கட்டாமல் செஞ்சால் அலோவ் பண்ணாதீங்க. எச கேப்பில் கலவை நல்லா குத்தி இறக்குங்க. கட்டு வேலை நல்லா உறுதியாக இருக்கும். brick work முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி கோடு போடுங்க. இதை டெக்னிக்கலாக பாயிண்டிங்னு சொல்லுவோம். பூச்சி வேலைக்கு கிரிப்பாக இருக்கும். இந்த கோடு வந்து நூல் கட்டின சைடு ஹரிசாண்டல் வெர்டிகல் லைன் போடணும். நூல் அல்லாத சைடு ஹரிசாண்டல் லைன் போட்டாலே போதும். நாம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே கடைசியாக க்யூரிங்னு ஒன்று இல்லைன்னா அந்த வேலையை வேஸ்ட் ஆகிரும். இந்த சைட்டில் நாங்கள் ஆன்சைட் கன்சல்டேஷன் சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் அல்லது டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸில் வீடு கட்டி தரத்துக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.